இந்த நிறைய ப்ரைவேட் வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன வெளியே வரவே என்னால் முடியலை. ட்ரை பண்ணாலுமே அவங்க விடுறாங்க இல்லை என்ன வெளியே வரதுக்கு. அதை பற்றி உண்மையான என்ன நடந்துச்சுன்ட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இந்த சகோதரியினுடைய அந்தரங்க வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் வெளியாகி இருக்கக்கூடிய விடயம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
அவருக்கும் தங்கச்சி அம்மாலாம் இருக்காங்க. எப்படி ஒரு பொண்ணோட லைஃப்பை இப்படி நாசமாக்குறேன்னு கூட யோசிக்காம அந்த
தான் ஒன்றாக இருந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் என்பன சமூக வலைத்தளங்களெங்கும் வைரலாகி இருந்தும் தைரியமாக இந்த பெண்மணி முன்னுக்கு வந்து கூறியிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? போலீசாரிடம் இது தொடர்பான முறைப்பாடுகள் அளிக்கப்பட்டும் இவருக்கான நீதி கிடைக்காததற்கான காரணங்கள் என்ன?
இந்த விஷயத்துல நான் ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ள போய் நான் எவ்வளவோ போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போய் நான் கம்ப்ளைண்ட்டும் பண்ணி பார்த்தேன். பட் அதனாலேயும் எனக்கு
இந்த விடயம் ஒரு செய்தி என்பதை தாண்டி மிக முக்கியமாக எமது வளர்ந்து வரக்கூடிய தலைமுறையிற்கான பெரும் படிப்பினையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகவும் மாறியிருக்கின்றது.
சரி ஓகேன்னு முன் முன்னுக்கு போகிறதுக்கு பார்க்கும் போதெல்லாம் என்னை கூட இருக்கிற தமிழ் சொசைட்டி, முக்கியமாக தமிழ் ஆட்கள் என்னை தப்பான பார்வையிலையும்
எனவே இதனை பார்த்து கொண்டிருப்பவர்கள் முடிந்தளவு உங்களுடைய சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போன்று எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் போடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி மிக முக்கியமாக இந்த விடயம் தொடர்பில் இன்றைய தினம் பேசுவதற்கான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், எமது வளர்ந்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் அதே நேரம் ஒரு எச்சரிக்கையை ஏற்படுத்துவதற்குமான மிக முக்கியமான ஒரு காணொலியாக அமைந்திருக்கிறது. அதன்படி இந்த சகோதரியினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விடயம் நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு படிப்பினையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போல பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்கள் உங்களுக்கும் ஒரு படிப்பினையை ஏற்படுத்துவதாக இருக்கும். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோவினுடைய முடிவில் நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதன்படி இந்த விடயம் தொடர்பாக சுருக்கமான சில பின்னணியை கூறலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். இந்த சகோதரி தற்போது சமூக ஊடகங்கள் மூலமாக வெளிவந்து மிக முக்கியமான ஒரு விடயத்தை வெளிக்கொணர்ந்திருக்கிறார். அதன் மூலமாகத்தான் இவ்வாறு ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது என்கின்ற விடயமும் பலருக்கும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த காணொலிக்குள் செல்ல முன்பதாக மிக முக்கியமான ஒரு விடயத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவினுடைய நோக்கம் யார் சரி யார் பிழை என்பதல்ல. இந்த சகோதரிக்கு நடந்திருக்கக்கூடிய விடயம் இனிவரும் காலங்களில் மற்றொருவருக்கு நடக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கமும். அதன்படி இந்த சகோதரி ஈழத்தைச் சேர்ந்தவர் என்பதாகவும் தற்போது பிரான்ஸ் நாட்டில் வசித்து வருகின்றார் என்பதாகவும் தெரிய வருகின்றது. அதன்படி அந்த சகோதரி கூறியிருக்கக்கூடிய அந்த வீடியோவிலிருந்து தான் சில முக்கியமான விடயங்களையும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதில் அவர் கூறியிருக்கக்கூடிய விடயம், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த ஆண்டில் அவர் தனக்கு தெரிந்த ஒரு நபருடன், அவர் கசின் என்பதாகத்தான் கூறியிருந்தார். அந்த நபருடன் இவர் காதல் வயப்பட்டிருந்ததாகவும் பின்னர் அவர்கள் காதலித்திருந்ததாகவும் கூறியிருந்தார். அதன் பின்னராக காதலிக்கும் போதாக ஏற்பட்ட சில நெருக்கங்கள் காரணமாக அவர் சிறிய பிழையை விட்டிருந்தார் என்பதாகவும் அந்த வீடியோவில் கூறியிருந்தார்.
வணக்கம். நான் உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறைய ப்ரைவேட் வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நிறைய பேர் என்ன தப்பாகவும் நாலு பேர் ஒவ்வொரு மாதிரி கதைப்பாங்க. ஸோ அதை பற்றி உண்மையான என்ன நடந்துச்சுன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிச்சிட்டேன்னா, என் எக்ஸ் தஸ்வின் என்றவர். ஸோ நான் அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் லவ் பண்ணான். ஸோ அவரோட ஸ்டார்டிங்கில் எல்லாமே ஓகே தான் போச்சுது. பட் இந்த வீட்டை ஸ்டார்டிங்லேயே சொன்னவங்க லைக் அவன் சரியில்லை அப்படின்னு. பட் நான் அவரை ரொம்ப நம்பினேன். ஸோ அவருக்காக என் ஃபேமிலி எல்லாருமே விட்டு கொடுத்து அவருக்காக நான் நின்னேன். நான் ஒரு கட்டத்தில் வந்து கப்பல்ஸ்லேயும் நடக்கிற மாதிரி ஒரு தப்பு நடந்தது.
அதாவது அவர்கள் காதலிக்கும் போதாக அவர்கள் ஒன்றாக இருந்தார்கள் என்ற விடயத்தையும் அவர் தெரிவித்திருந்தார். இதன் போதாக, அதாவது இவர்களுடைய காதலின் பின்னராக சிறிது காலத்தின் பின்னர் இவர்களுக்குள் சில ச சில தனிப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக சில சண்டைகள் ஏற்பட்டதாக கூறியிருந்தார். அந்த பிரச்சனை என்ன என்பது தொடர்பான விடயங்களை அவர் வெளிப்படுத்தவில்லை. இந்த பிரச்சனையின் காரணமாக, அதாவது இந்த மனமுறிவின் காரணமாக அவர்களுக்கிடையில் சிறிய பிரிவு ஏற்பட்டதாக அவர் கூறியிருந்தார். பின்னராக ஒரு நிரந்தரமான பிரிவாக ஏற்பட்டிருந்ததாகவும் கூறியிருந்தார். நாட்கள் சில கடந்து சென்றதன் பின்னராக இவர், அதாவது இந்த பெண்மணி அந்த ஆணுடன் உறவில் இருந்ததன் போதாக எடுக்கப்பட்ட அல்லது நெருக்கமாக இருந்ததன் போதாக எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் என்பன சமூக வலைதளங்களில் தற்போது வெளியாகி இருக்கின்ற விடயம்தான் அந்த பெண்மணிக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருந்ததாக அவர் தெரி தெரிவித்திருந்தார். எனவே தான் நம்பி அவரை காதல் செய்ததாகவும், காதல் செய்யும் போதாக இவ்வாறு தான் நெருக்கமாக இருந்த ஒரு அந்தரங்க வீடியோக்கள், அதாவது தங்களுக்குள் இருக்க வேண்டிய அந்த விடயத்தை இவ்வாறு ஒட்டுமொத்த நபர்களும் பார்க்கும் அளவுக்கு இந்த விடயம் தற்போது வெளியாகி இருக்கின்றதனால் மிகுந்த மனவிரக்தியில் மிகுந்த கவலையுடன் தான் அந்த காணொலியை பதிவு செய்திருக்கின்றார்.
அந்த விஷயம் வந்து அவருக்கும் எனக்கும் பர்சனலாக இருக்க வேண்டிய விஷயத்த வந்து அவர் என்னை பிரேக்கப் பண்ண அப்புறம் ஒரு சில காரணத்தால அவர் என்னை சண்டை பிடிச்சி பிரேக்கப் பண்ணவர். அண்ட் பிரேக்கப் பண்ண பிறகு எனக்கு தப்பான ஒரு கேரக்டராக காட்டுறதுக்காக அந்த வீடியோஸை பப்ளிஷ் பண்ணவர். அவருக்கும் தங்கச்சி அம்மாலாம் இருக்காங்க. எப்படி ஒரு பொண்ணோட லைஃபை எப்படி நாசமாக்குறேன்னு கூட யோசிக்காம அந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணி அந்த வீடியோ அவர் அவரோட ஃப்ரெண்டுக்கு அனுப்பி அந்த ஃப்ரெண்டு வந்து எல்லாருக்கும் அனுப்பி அப்படி நிறைய போய் தான் எனக்கு ஃபேக் ஐடி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த அந்த காரணத்தால நான் ரொம்ப நாளாக டிப்ரெஷன், ஐ மீன் ரொம்ப மாசக்கணக்காக நான் டிப்ரெஷன்ல இருந்தேன். நான் என்னால் வெளியே போக முடியாது, ஃப்ரெண்ட்ஸை பார்க்க முடியாது. என்ன நேர் முன்னுக்கு நேருக்கு எல்லாருமே என்ன ஒரு நல்ல மாதிரி காய்ச்சிட்டு பின்னுக்கு போயிட்டு நான் தப்பானவங்கன்னு கதைக்க ஆரம்பிச்சவங்க. ஸோ அதனால என்னால் எங்கேயுமே போக முடியாத சூழ்நிலைக்கு இருந்தேன். நான் நான் தஷ்விட்ட கூட கால் பண்ணி நான் கதைச்சு நான் இந்த வீடியோவை தயவு செஞ்சு எடுங்க, நான் கெஞ்சி அழுது கூட எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் அவர் சொன்னவர் நான் அதை போடலை, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர்கிட்ட தான் அந்த வீடியோ இருந்தது. அண்ட் அவர்கிட்ட இருந்து மட்டும் தான் போயிருக்க முடியும். ஸோ நான் எவ்வளோ கெஞ்சி பார்த்தும் அவர் எடுக்காதனால
அது தொடர்பிலான சில அந்த காணொலி தொகுப்புகளையும் நீங்கள் இதிலே இடையிடையில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த நிலைமையில் தன்னுடைய இந்த அந்தரங்க வீடியோக்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாக இவ்வாறு வெளியாகி கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பான விடயங்கள் இவருடைய காதுக்கு எட்டுகின்றது. அதன் போதாக தன்னுடைய சொந்தக்காரர்கள், உறவினர்கள் என்பதாக பலரும் தொலைபேசி மூலமாக அழைத்து இவ்வாறான விடயம் தொடர்பில் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த நிலைமையை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக தன்னுடைய காதலனுடன் இவர் அந்த விடயம் தொடர்பில் உரையாடி இருக்கிறார். அதன் போதாக அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், நான் இந்த காணொளிகளை வெளியிடவில்லை, நான் இந்த காணொளிகளை பதிவேற்றம் செய்யவில்லை, யாருக்கும் பகிரவில்லை, தனக்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, தொடர்பும் இல்லை என்பதாக சொல்லி அவர் கடந்து விட்டார் என்பதாக அவர் அந்த வீடியோ காணொலியில் குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக மேலும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால்,
அது ரொம்ப வைரல் ஆகி நிறைய லைக் பிரான்ஸ் மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கா நிறைய நாட்டில் நிறைய பேருக்கு இந்த வீடியோஸ் போயிருக்குது. இந்த விஷயத்துல நான் ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ள போய் நான் எவ்வளவோ போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போய் நான் கம்ப்ளைண்ட்டும் பண்ணி பார்த்தேன். பட் அதனாலேயும் எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே வராத ஒரு காரணத்தால
அந்த புகைப்படங்கள் வீடியோக்கள் தன்னிடமும் இவரிடமும் மாத்திரம்தான் அவை இருந்தன என்பதாகவும், இவரை தாண்டி இவ்வாறு வெளியில் செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை, எனவே நிச்சயமாக இவர்தான் தன்னுடைய நண்பர்களுக்கு அனுப்பி அதன் மூலமாக இந்த வீடியோக்கள் புகைப்படங்கள் என்பன வெளியாகி இருக்கின்றதாகவும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து பிரான்ஸ் மாத்திரமல்லாமல் பல நாடுகளுக்கும் இந்த வீடியோ காணொலிகள் பகிரப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இலங்கையிலும் இது தொடர்பிலான விடயங்கள் பகிரப்பட்டிருந்ததன் காரணமாக மிகுந்த மன உளைச்சலுக்குள்ளாகி இருந்ததாக அவர் தெரிவித்திருந்தார்.
ஸோ இப்படியே உடைஞ்சு போயிருந்தா ஒன்றுமாகாது, என் லைஃப்பை கண்டினியூ பண்ணுவோம்னுட்டு நானும் சரி ஓகேன்னு முன் முன்னுக்கு போகிறதுக்கு பார்க்கும்போதெல்லாம் என்னை கூட இருக்கிற தமிழ் சொசைட்டி, முக்கியமாக தமிழ் ஆட்கள் என்னை தப்பான பார்வையிலையும் தப்பாகவும் தான் கதைச்சு கொண்டு இருந்தவங்க. ஸோ அது என்னை வெளியே வரவே என்னால் முடியலை. ட்ரை பண்ணாலுமே அவங்க விடுறாங்க இல்லை என்னை வெளியே வரத்துக்கு.
இந்த நிலைமையில் தான் என்ன செய்வதென்று தெரியாமல், இதற்கு எவ்வாறு தீர்வு காண்பது என்பது தெரியாமல் போலீஸ் நிலையத்துக்கு சென்றிருக்கிறார். குறிப்பாக பிரான்சில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையம் என்று சொல்லித்தான் நான் நினைக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால் அவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர் என்பதால், எனவே அங்கே போலீஸ் நிலையத்துக்கு சென்று இது தொடர்பிலான முறைப்பாடுகளை அளித்ததாகவும் தனக்கு இது தொடர்பான சரியான தீர்வுகள் கிடைக்கவில்லை என்பதாகவும் அந்த வீடியோ காணொலியில் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. எனவேதான் நானும் தற்போது இந்த விடயத்தை எடுத்து பேசுவதற்கான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், நிச்சயமாக இதனை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள், குறிப்பாக பிரான்சில் இருக்கக்கூடியவர்களோ அல்லது ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடியவர்களோ, இந்த சகோதரிக்கு உதவக்கூடியவர்கள் நிச்சயமாக உங்களுடைய உதவி கரங்களை நீட்டுங்கள், அவர்களுடனான தொடர்பை ஏற்படுத்தி அவர்களுக்கு உதவி செய்வதற்கு முன்வாருங்கள். எனவே இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்க, இது தொடர்பாக மேலும் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம்தான் மேலும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. என்று சொல்லி சொன்னால், இவ்வாறு இந்த சம்பவங்கள் இடம்பெற்று முடிந்ததன் பின்னராக, குறிப்பாக இந்த வீடியோக்கள் பகிரப்பட்டு பலரும் இவ்வாறு தொலைபேசி மூலமாக அழைப்புகளை ஏற்படுத்தி குற்றம் குறை என்பதாக பல விடயங்களை தெரிவித்து முடிந்ததன் பின்னராகவும் அவர் வெளியே ஒரு ஒரு நிகழ்வுக்கு செல்லும் போதாகவோ அல்லது வீட்டை விட்டு வெளியே ஒரு இடத்துக்கு செல்லும் போதாகவோ தன் மீதாக வீசப்படுகின்ற அந்த பழி சொற்கள் தொடர்பிலும் அதே போல தன்னை ஒரு ஒதுக்கப்பட்டவள் என்பதாக பார்க்கின்ற விடயங்களும் தன்னை மேலும் சோகத்திற்குள்ளாக்கி இருப்பதாகவும் அவர் அந்த காணொலி மூலமாக தெரிவித்திருந்தார். அதையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
அது என்ன மட்டும் அஃபெக்ட் பண்ணாம என் ஃபேமிலியும் சேர்த்து தான் அஃபெக்ட் பண்ணுச்சு. அதாவது என் அண்ணாக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாருமே என் அண்ணா கால் பண்ணி உங்க தங்கச்சி வீடியோ இப்படி வந்திருக்குது அப்படின்னு நிறைய பேர் தப்பா கதைக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி என் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கால் பண்ணி இந்த விசாரிக்கும் போது அவங்களும் இன்னும் டிப்ரெஷனுக்குள்ள தான் போனவங்க. எனக்கு இன்னொரு தம்பி வேற இருக்கான். ஸோ அவன் இப்ப சின்ன பிள்ளையா இருக்கனால அவனுக்கு தெரியல. பட் வளர வளர அவனையும் அந்த இந்த விஷயம் அவனையும் அஃபெக்ட் ஆகும். ஸோ அவனையும் சில பேர் என்ன வச்சு தப்பா கதைப்பாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு வேணாம் என்று தோணுது. ஸோ இந்த போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணியும் எந்த ஒரு ரிசல்ட்டும் வராதனால என் லைஃபை நானே ஓகே இதெல்லாம் நடக்காத மாதிரி என் மைண்ட் செட்டை மாத்திக்கிட்டு முன்னுக்கு போறதுக்கு ட்ரை பண்ணான்.
எனவே இந்த காணொலியை முழுமையாக பார்க்கும்பொழுது அந்த சகோதரி எவ்வளவு மனம் நொந்து பல விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்கின்ற விடயம் உங்களுக்கும் தெரிந்திருக்கும். இதன்படி நான் கூறிக்கொள்ளக்கூடிய விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், நிச்சயமாக இது ஒரு செய்தி என்பதை தாண்டி எமது சமூகம் சார்ந்த மிக முக்கியமான ஒரு படிப்பினையை கற்றுத் தந்திருக்கின்றது. அதன்படி வளர்ந்து வரக்கூடிய எமது சமூகத்துக்கான மிக முக்கியமான செய்தி, அதனை விட வேண்டுகோள் என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த வயதில் காதல் வருவது என்பது பொதுவான ஒரு வழக்கம். அதாவது காதல் வருவது என்பதற்கு எந்த விதமான வயதில்லைகளும் இல்லை. அது ஒரு பொதுவான விடயமாக பார்க்கப்பட்டாலும் காதல் செய்யும் காலங்களில் நிச்சயமாக கட்டுப்பாடுகளுடனும் பாதுகாப்புகளுடனும் இருந்து கொள்ளுங்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துமே ஒழிய தீமையை ஏற்படுத்தாது. அவ்வாறு கட்டுப்பாடு இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய சிறிய சிறிய விடயங்கள் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் அந்த விடயம் எதிர்காலத்தில் உங்களுக்கு பாரிய பின்னடைவுகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய விடயமாக மாறிவிடும். இந்த சகோதரிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய விடயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் இடம்பெறக்கூடாது என்று சொல்லி சொன்னால் இதனை ஒரு படிப்பினையாக ஏற்று நடந்து கொள்ளுங்கள். அதே போல பெற்றோருக்கும் மிக முக்கியமான வேண்டுகோள் என்ன என்று சொல்லி சொன்னால், உங்களுடைய பிள்ளைகள் தொடர்பில் கவனமாக விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளுங்கள். அதே போல இன்னொரு பிள்ளைக்கு இப்படியான விடயங்கள் அல்லது இப்படி ஒரு பிழை விட்டு நடக்கின்ற சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக அவர்களை ஒதுக்காதீர்கள் அல்லது அவர்களை வசைபாடாதீர்கள். அவர்கள் மீதாக பழி சொற்கள் பேசி மீண்டும் காயப்படுத்தாதீர்கள். உங்களுடைய வீட்டில் உங்களுடைய ஒரு பிள்ளைக்கு இவ்வாறான ஒரு விடயம் நடந்தால் நீங்கள் எப்படி அதை நினைப்பீர்கள் என்பதை சற்று உங்களுடைய மனதிலும் யோசித்துக் கொள்ளுங்கள். எனவே நிச்சயமாக ஒரு மிக முக்கியமான படிப்பினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இந்த சகோதரியினுடைய வாழ்க்கை மாறி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அந்த சகோதரிக்கு இந்த இடத்தில் நாங்கள் பாராட்டுகளையும் தெரிவிக்க வேண்டும். காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், இப்படியான ஒரு விடயம் எனக்கு நடந்துவிட்டது, என்னுடைய வீடியோக்கள் புகைப்படங்கள் என்பன இவ்வாறு சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு விட்டது, என்னுடைய குடும்பத்திற்கு ஒரு இழுக்கு இழுக்கான பெயர் வந்துவிட்டது என்பதற்காக அந்த சகோதரி ஒரு தவறான முடிவை எடுக்கவில்லை. அவர் தைரியமாக வெளிவந்து தன்னுடைய பிரச்சினை தொடர்பில் மனம் விட்டு பேசியிருக்கிறார். எனவே நிச்சயமாக அந்த சகோதரியினுடைய தைரியத்தை நாங்கள் இந்த இடத்தில் பாராட்ட வேண்டும். அவர் செய்தது சரி பிழை அல்லது அவருடைய காதலர் செய்தது சரி பிழை என்பதை தாண்டி நிச்சயமாக இந்த விடயம் ஒரு படிப்பினையை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அதே போல அவருக்கான நீதியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு யாராவது முடிந்தால் நிச்சயமாக அவருக்கு உதவுங்கள். அதே போன்று இந்த பெண்மணி தொடர்பான விடயங்கள் நான் கூறியிருக்கின்ற விடயம் ஏதாவது சரிபிழை இருந்தால் நிச்சயமாக நீங்களும் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் முற்றுமுழுதாக இது தொடர்பான உண்மைத்தன்மை எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்த தகவல்களின் அடிப்படையில் தான் இந்த விடயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.